ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, காதல் வாழ்க்கை எப்படி அமையும், திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே நமது ராசிக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 21ஆம் தேதி ஜூலை மாதம் 2023ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆடி மாதம் 5ஆம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சதுர்த்தி தினங்க. விநாயகர் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்றாக கருதப்படுகிறது. நண்பர்களே, இன்றைய தினம் நிறைய பேர் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருப்பீங்க. உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் சில பேர் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாகவும் இருப்பீங்க. உங்களுக்கும் எனது இனிமையான உளமார்ந்த சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினத்திற்கான நமது மிதுன ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு 3, 5, 7 ஆகிய இடங்களை குரு பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுது நண்பர்களே. மேலும் இரண்டாம் இடத்துல சூரியன் புதன் சேர்க்கையும், மூன்றாம் இடத்துல 3 கிரக சேர்க்கையாக செவ்வாய், சந்திரன், சுக்கிரன் ஆகிய 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டு மேலும் இந்த சேர்க்கையானது குரு பார்வையை பெறுகிறது நண்பர்களே. இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு வீட்டில் திருமணங்கள் அல்லது இதர சுபகாரியங்கள் நடப்பதற்கான நல்ல வாய்ப்புகள் நிறைந்த நாளுங்க. நல்ல யோகமான ஒரு நாள், மங்களகரமான ஒரு நாள் சொல்லலாம். எனவே எல்லா விதமான சுபகாரிய முயற்சிகளையும் நீங்கள் தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். உங்க வீட்டில், உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய திருமண வயதில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணீங்க அப்படின்னா, திருமண முயற்சிகள் அல்லது பேச்சுவார்த்தைகள் நடத்த ட்ரை பண்ணீங்க அப்படின்னா அது அதிகமான சக்சஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே ஏற்கனவே எவ்வளவு முயற்சித்தும் முடியாத திருமண வாய்ப்புகள் அல்லது சுபகாரிய வாய்ப்புகளை இப்பொழுது உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும். இந்த சிறந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் வலுவாக காணப்படுகிறது. காரிய வெற்றிகள் அதிகமாக இருக்கிறதுனால நிறைய காரியங்களையும் நீங்கள் முயற்சித்து பாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடியான நிலைமையெல்லாம் மாறி கொஞ்சம் ஃப்ரீடமா இருப்பீங்க. கொஞ்சம் மூச்சு விடுற அளவுக்கு உங்களுக்கு நேரம் கிடைக்கும் நண்பர்களே. ஆனாலும் சாத்தியமே இல்லாத, நடைமுறைக்கு வாய்ப்பே இல்லாத சில சிந்தனைகள்ல உங்க சக்தியை வீணடிக்க கூடாது. ஸோ தேவையில்லாத சிந்தனைகளை இன்றைய தினம் தவிர்த்து விடுங்கள். உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல பலன்கள் இன்றைக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சரியான வழியில நீங்க இன்னைக்கு யோசித்து செயல்பட்டால் அதிகமான வெற்றிகள் உண்டு நண்பர்களே. நடைமுறைக்கு ஒத்துவராத திட்டங்களை இன்றைய தினம் கண்டிப்பாக நீங்கள் கையில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதனால செலவுகள் தான் அதிகமாகும். அதனால நிதி பற்றாக்குறை ஏற்படலாம். குடும்பத்துல புதிய முயற்சிகள் இன்னைக்கு நிறைய தொடங்கலாம். உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். குறிப்பாக சுபகாரிய முயற்சிகளை இன்னைக்கு நீங்க தாராளமாக தொடங்குங்க நண்பர்களே. உங்களுக்கு வேற லெவலில் சந்தோஷம் பெருகும். இந்த தினம் உங்க வீட்டு பெரியவருடைய ஆலோசனைகளை ஏற்றுக்கொண்டு நீங்க நடக்கிறது தான் நல்லது. அவர்களை எதிர்த்து பேசி நீங்கள் அவர்களுடைய கருத்துக்களுக்கு, அவர்களுடைய விருப்பங்களுக்கு மாறாக நீங்கள் எதுவும் செய்யக்கூடாது. நண்பர்கள் இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக நம்பிக்கைக்குரியவர்களாக மாறுவாங்க. எனவே நண்பர்கள் மூலமாக அதிகமான ஆனந்தம் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க.
அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய மேலதிகாரி, உயரதிகாரி அல்லது உங்களுடைய முதலாளியுடைய நல்ல மதிப்பை நீங்கள் பெற முடியும். இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் அதற்கு இருக்கு நண்பர்களே. எனவே இன்றைய தினம் தேவையான ஆதரவுகள் உங்களுக்கு அலுவலக பணிகளில் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். அதுவும் பெரிய தலைகளுடைய ஆதரவே இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. எனவே அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக அமையும். இன்றைய தினம் உங்களுக்கு காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுடைய மனதில் வந்து ரொமான்ஸ் உணர்வுகளை அதிகமாக ஆக்கிரமிக்க விடுவீங்க. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு நாள்ங்க. உங்களுடைய இதயம் முழுவதும் ரொமான்ஸ் உணர்வுகள் நிறைந்து காணப்படும். காதல் வாழ்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சியானதாகவே அமையும் நண்பர்களே. ஆனால் இன்றைய தினம் உங்களது காதலருடன் அதிகமான நேரத்தை உங்களால் ஸ்பெண்ட் பண்ண முடியாத சூழ்நிலையில் ஏற்படலாம் நண்பர்களே. உங்களது காதலர் உங்கள் வாழ்க்கைக்கு எவ்வளவு அவசியமானவர் என்பதை நீங்கள் உணரக்கூடிய தருணங்கள் இன்றைய தினம் ஏற்படும். இன்றைய தினம் வியாபாரத்தில் புதிய புதிய கஸ்டமர் கூட நீங்கள் பேச்சு நடத்துவதற்கு இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாள். பேசி பேசி உங்களது காரியங்களை வியாபாரத்தில் கண்டிப்பாக சாதித்துக் கொள்ள முடியும். எனவே வாடிக்கையாளர்களுடன் அதிகமான பேச்சுவார்த்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு நல்ல சூழ்நிலையில் உங்களால் உருவாக்கிக் கொள்ள முடியும் நண்பர்களே. இன்னைக்கு புத்தகங்கள் படிப்பதில் நீங்க அதிகமான ஆர்வம் செலுத்தி காணப்படுவீங்க. இன்றைய தினம் நாள் முழுக்க கூட புதிய புத்தகத்தை வாங்கி நீங்கள் உட்கார்ந்து படிக்கலாம். அதன் மூலமாக உங்களுக்கு நிம்மதி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. வெவ்வேறு வகையில் சந்தோஷம் உண்டு. மனம் விட்டு இன்னைக்கு உங்க சொந்த பந்தங்கள் எல்லார்ட்டையுமே பேசுங்க. உங்க நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் அனைவரிடமே மனம் விட்டு பேசுங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாள் அமையும். வெளிவட்டாரத்துல நீங்கள் நல்ல ஒரு கெத்தான மதிப்பான சூழ்நிலையில தான் இருப்பீங்க. எனவே இன்றைய தினம் அதன் மூலம் உங்களுக்கு சந்தோஷம் உண்டு. சில சுப நிகழ்ச்சிகள்ல குடும்பத்தோட கலந்துக்கிட்டீங்கன்னா இன்னும் அதிகமான சந்தோஷம் உண்டுங்க. எனவே ஏதாவது இன்விடேஷன் வச்சிருந்தீங்க அப்படின்னா உங்க குடும்ப உறுப்பினர்களோடு சேர்ந்து சுப நிகழ்ச்சிகள்ல, மங்களகரமான நிகழ்ச்சிகள்ல நீங்க கலந்துக்கங்க. அதன் மூலமாக நிம்மதி பெருகும். நல்ல ஒரு மதிப்பான ஒரு நாளாக அமையும். சில தொழில்நுட்பம் சார்ந்த கருவிகளை, சில இன்ஸ்ட்ருமெண்ட், புதிய டெக்னாலஜி சார்ந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை நீங்க ஹேண்டில் பண்ணும்போது கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. உங்களோட திறமைக்கு இத்தனை நாளா மதிப்பு கிடைக்கல அப்படின்னு நீங்க ஏக்கப்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்க திறமைக்கு ஏற்ப நல்ல முழுமையான ஆதரவு, மதிப்பு எல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. பெரிய பெரிய தலைமை பொறுப்புல இருக்கவங்க கூட உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. வியாபாரத்திலும் நல்ல வாய்ப்புகள் இருக்கு. உங்க வண்டி வாகனங்களை சீர் செய்து இயக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இன்றைய தினம் உருவாகிறது. பொழுதுபோக்குகளை இன்னைக்கு அதிகமான ஈடுபாடு உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குங்க. நிறைய விஷயங்களை நீங்க காரியங்களை வந்து செஞ்சு முடிக்கிறதுனால நல்ல பெருமையான தருணங்கள் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய நிறைய நடக்கும். எனவே இன்னைக்கு பெருமை மிக்க நாள்னு சொல்லலாம். மனசு விட்டு பேசுங்க, நல்ல ஒரு தெளிவு ஏற்படும். குழப்பங்கள் நீங்க உங்களது மனம் கவர்ந்த காதலராகட்டும், உங்களது வாழ்க்கை துணையாகட்டும் நீங்கள் உட்கார்ந்து பேசுங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை எந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில இம்பாக்ட் ஏற்படுத்துறாரு அப்படின்றத நீங்க புரிந்து கொண்டு செயல்படுவீங்க. எனவே இன்றைய தினம் பேச்சுவார்த்தை நடத்துங்க. இன்றைய தினம் பேச்சுக்கள் மூலமாக அதிகமான நன்மைகள் பெறக்கூடிய ஒரு அதிக அற்புதமான ஒரு நாளுங்க. மங்களகரமான ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பிங்க் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் நண்பர்களே. மேலும் நம்பர் 8, 8ஆம் நம்பரை பயன்படுத்துங்க. உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக நம்பர் 8 இன்னைக்கு உங்களுக்கு அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுன ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் மன தெளிவு உண்டாகுங்க. குழப்பங்கள் தீர்வதற்கு நீங்கள் யாருடனும் கண்டிப்பாக உட்கார்ந்து பேசலாம். பேச்சுவார்த்தை மூலமாக அதிகமான தெளிவு ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. எனவே பேச தயங்காதீங்க. இன்னைக்கு சிறப்பான ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி உங்களுடைய சொந்த பந்தங்களை மீட் பண்றது அல்லது உங்களது உறவினர்கள், நண்பர்கள் என அனைவருமே மீட் பண்ணி இன்னைக்கு நீங்க சந்தோஷத்தை அனுபவிக்க முடியும். சிறப்பாக பேசுவீங்க. இன்றைய தினம் உங்களுடைய பேச்சுக்கள் மூலமாக உங்களுக்கு மதிப்புகள், மரியாதை எல்லாம் உயரும். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்ல சொசைட்டில இன்னைக்கு நல்ல ஒரு கெத்தான நாளாக உங்களுக்கு அமையும். எனவே பேசியே சாதிக்க முடியும். தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு நாளுங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு சுபகாரியங்களை நீங்க கலந்து கொள்ளக்கூடிய இன்விடேஷன்ஸ் இன்னைக்கு உங்களுக்கு வரும். எனவே அதில் கலந்துக்கிட்டீங்கன்னா அதிகமான சந்தோஷம் உண்டு. முடிந்தால் குடும்ப உறுப்பினர்களையும் சேர்த்து நீங்க கலந்துக்க வைக்கலாம். உங்களுடைய வண்டி வாகனங்களை இது வரைக்கும் பழுதுகள் ஏற்பட்டிருக்கலாம். அதெல்லாம் இன்னைக்கு சீர் செய்து இயக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுது நண்பர்களே. எனவே வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நிறைய விஷயங்களை நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால வியாபாரம் முதற்கொண்டு எல்லாருமே வந்து புதிய விஷயங்களை ட்ரை பண்றதுக்கு உகந்த நாள் இன்றைய தினம். வாய்ப்புகள் கிடைக்கும் நாளுங்க. புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்கள் இன்றைய தினம் உங்களுடைய தொழில்நுட்ப கருவிகளை கொஞ்சம் கவனமா இருக்கணும். விலையுயர்ந்த பொருட்களை அல்லது புதிய டெக்னாலஜி சார்ந்த பொருட்களை நீங்க ஹேண்டில் பண்றீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி நீங்கள் பயன்படுத்த வேண்டியது அவசியம். பொழுதுபோக்குகள் அதிகமான ஈடுபாடு ஏற்படுங்க. நிறைய விஷயங்கள் நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் மூலமாக பெருமை மிக்க தருணங்கள் அமையக்கூடிய ஒரு பெருமை மிக்க நாள் இன்றைய தினம். ஆர்வம் பொழுதுபோக்கில் ஈடுபடக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் மனிதர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.